வணக்கம். தன் வாழ்வாதாரத்திற்காக ஆறுகளில் மணல் எடுக்கும் மாட்டு வண்டி தொழிலாளர்கள் மீது மிகப்பெரிய டிப்பர் லாரிகளில் மணலை கொள்ளை அடிப்பவர்கள் மீது போடப்படுகின்ற வழக்கு மாட்டு வண்டி தொழிலாளர் மீது போடப்படுவதாக விவசாய சங்கத்தினர் குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள கூட்டரங்கில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி தலைமையில் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் விவசாய சங்க பிரதிநிதிகள், விவசாயிகள் கலந்து கொண்டு விவசாயம் சம்பந்தமான தங்களது புகார்களையும் குறைகளையும் தெரிவித்து பேசினர். அப்பொழுது பேசிய விவசாய சங்க பிரதிநிதி பாலசிங்கம், செந்துறை பகுதியில் மணல் மாட்டு வண்டி தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. மணல் மாட்டு வண்டிக்கான கோரி மணல் குவாரி திறக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பில் மாட்டு வண்டி தொழிலாளர்கள் தங்கள் மாடுகளை விற்காமலும் அதனை பராமரிக்க முடியாமல் தவித்து வருகின்றனர். மாட்டு வண்டி தொழிலாளர்கள் தங்களது அடிப்படை வாழ்வாதாரத்திற்காக ஆறுகளில் மணல் எடுப்பவர்கள் மீது, பெரிய டிப்பர் லாரிகளில் மணல் கொள்ளை அடிப்பவர்கள் மீது போடப்படுகின்ற கடுமையான வழக்கு மணல் மாட்டு வண்டி தொழிலாளர்கள் மீது போடப்படுகிறது. இதனால் அவர்கள் தங்களது வாழ்வாதாரத்தை நடத்த முடியாமல் உள்ளனர். எனவே மாட்டு வண்டி தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் மணல் சேமிப்பு கிடங்கில் உள்ள 1800 யூனிட் மணலை மாட்டு வண்டி மூலம் விற்பனை செய்ய மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதன் மூலம் மாவட்ட மாட்டு வண்டி தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதுகாப்பதோடு செந்துறை பகுதியில் மணல் தட்டுப்பாடு தீர்க்கப்படும் மற்றும் இதனால் அரசு கட்டுமான பணிகள் எவ்வித தடையும் இன்றி நடைபெறுவதற்கான வாய்ப்பும் உள்ளதால் மாவட்ட ஆட்சியர் இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பேசினார். இக்கூட்டத்தில் அனைத்து துறை அரசு உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
என்றே தெரியவில்லை. வந்து வரும் வரும் என்று சொன்ன காரணத்தினால் அந்த மாட்டை வைத்துக் கொண்டு தீனி போட முடியாத பெரும் சிரமத்திற்கு அந்த மாட்டு வண்டி தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு எப்படியாவது வாரத்தில் 2-3 வழக்குகள் போடப்படுகின்றன. தீனி வாங்குவதற்காக ஏதாவது ஒரு ஆற்றிலே மணல் அள்ள போனால் கூட உடனடியாக அந்த வழக்கு பெரிய டிப்பர் லாரிகளில் கொள்ளையடிக்கக்கூடியவர்களுக்கு பயன்படுத்தக்கூடிய அதே பிரிவை மாட்டு வண்டி தொழிலாளர்களுக்கும் பயன்படுத்தக்கூடிய நிலைமை இருக்கிறது. ஆகவே குவாரி இல்லை என்று சொன்னால் அத்துணை மாட்டு வண்டியும் மாட்டை விற்று விற்று வேறு வேலைக்கு சென்று விடுவார்கள். நாளைக்கு குவாரி வரும், இந்த மாதம் குவாரி வரும், அடுத்த மாதம் குவாரி வரும் என்று எண்ணி எண்ணி அந்த மாட்டை விற்க முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்படுகின்ற காரணத்தினால் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். ஆண்கள் கட்டுவதற்கு கூட மணல் இல்லாத பெரும் சிரமத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கிற இந்த சூழலில் சேமிப்பு கிடங்கில் இருக்கக்கூடிய அந்த மணலை 1800 யூனிட் மணலை நீங்கள் மாட்டு வண்டியின் மூலமாக விற்பனை செய்கின்ற போது செந்துறை பகுதியில ஓரளவுக்கு மணல் தட்டுப்பாடு போகும், அரசு கட்டங்கள் கட்டுவதற்கு ஒரு செயல்பாடாக இருக்கும். ஆகவே மாவட்ட ஆட்சியர் அவர்களே, அங்க 1800க்கும் மேற்பட்ட யூனிட்டுகள் மணல் சேமிப்பு கிடங்குகள் இருக்கிறது. அதை மாட்டு வண்டியின் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு, அதிலும் அரசு கட்டிடங்கள் கட்டுவதற்கு உதவி புரிமாறு உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.